Hello viewers, Pandian store today episode. இங்கே பாரு ராஜி, யாருடைய ஆசைப்படியும் வந்து நீ இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நீ போலீஸ் ஆகணும். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் நான் போலீஸ் ஆகணுமான்றாங்க. கண்டிப்பாக நீ போலீஸ் ஆகணும். யார் என்ன சொன்னாலும் சரி, அதை நினச்செல்லாம் நீ கவலைப்படவே வேண்டாம் சரியானுவாங்க. அவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க, நீ அதெல்லாம் வந்து நினச்சி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கானுவாங்க. இங்கே பாரு, உன்னுடைய லட்சியம் வந்து போலீஸ் ஆகிறது மட்டும்தான். அதனால் அதில் மட்டும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணு. அதை விட்டுட்டு இல்லை அவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்ட்டு எதை பற்றி யோசிக்காதுன்ட்டு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன புரிஞ்சுதானுவாங்க. அதுக்கப்புறமா வந்து கதிரோடைய அம்மா வராங்க. சொல்லுங்கம்மான்றாங்க. டே, உன் அப்பா சொல்கிற மாதிரி போலீஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, அதே மாதிரி விட்டுறதா உங்களுக்கு நல்லதுன்னுவாங்க. இங்கே பாரு ராஜி, தேவையில்லாத போலீஸ் கனவு இதெல்லாம் வேண்டாம், அப்புறம் தேவையில்லாத உன் மாமா கோவப்படுவார், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா சொல்லு, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. அந்த போலீஸ் ஆசை எல்லாமே தூக்கி போட்டுட்டு வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதிர் இருந்துட்டு அம்மா ஒரு நிமிஷம்ன்றாங்க. என்னடா அம்மா, எப்படிம்மா உங்கள் விருப்பப்படி மட்டும்தான் சரிமா புரியல, கல்யாணமும் கட்டாயப்படுத்தி பண்ணிட்டீங்க, இப்போ இதையும் வந்து அப்படி பண்ண சொல்றீங்களா, என்னடா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அம்மா என் வாழ்க்கையை தான் இப்படி பண்றீங்க, ராஜியுடைய வாழ்க்கை இப்படி பண்ணணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? பாவம்மா ராஜி என்னம்மா பண்ண உங்களுக்குன்றாங்க. அவளை விருப்பப்படி நீங்க இருக்கவே விட மாட்டீங்களா, அவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கன்றாலும் சொல்லி பயங்கரமா அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பாவுடைய ஆசைக்காக ராஜியுடைய போலீஸ் கணவன் அப்படியே விட மாட்டோமா, கண்டிப்பா ராஜி போலீஸ் ஆகுவா, யார் என்ன சொன்னாலும் சரி அதை மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. டேய், உன் அப்பா இவ்வளவு தூரம் சொல்றாரு, அப்ப அவருக்கு மரியாதை? அம்மா மரியாதைலாம் இருக்குமா மனசுல, ஆனா உங்க அண்ணனுங்களுக்காக நீங்க பயந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணீங்க, ஆனா இப்ப உங்க புருஷனுக்காக வந்து போலீஸ் வேலை வேண்டான்னு சொல்றீங்க, இது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கான்றாங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு இப்படிதாம்மா பேசுவேன், ஏன்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது தப்பு தானேமான்றாங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. கதிர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்க கேட்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. கோமதி எதுவுமே பேசாத போயிடுவாங்க. இங்க பார், எதை பத்தி கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. கதிர் சொன்ன விஷயங்களை ராஜி நினைச்சு வெளியே ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அப்ப மீனா வராங்க. என்ன ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படின்றாங்க. கதிர் எனக்காக ஆதரவாகவும் எனக்காக அன்பாகவும் பேசினா அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்ப லவ் வந்துருச்சு புரியல, அதான் அந்த லவ் அது வந்துருச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா மயில் வராங்க. மயில் இருந்துட்டு என்ன விஷயம்னுவாங்க. ராஜி சந்தோஷத்துல மெய் மறந்துட்டு இருக்கா. அப்படியானுவாங்க. ஓ என்ன நீங்க போலீஸ் வேலை, கதிர் தம்பி போலீஸ் வேலைக்கு போக சொல்லுதா? ஆமானுவாங்க. உங்க விருப்பினவோ அதை செய்யுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து கதிர் மேல லவ் வந்துருச்சு போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் மயிலும் கலாய்க்கிறாங்க. சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, உனக்கு கதிர் தம்பி ஆசை நிறைவேற்றுறாரு, ஆனால் எனக்கும் தான் வந்து அவர் வந்திருக்காரு, அவர் எனக்காக ஏதோ பண்றதில்ல எனக்கு சொல்றீங்க, மாமா என்ன சொன்னாலும் மறு வார்த்தையில ஒரு கச்சி கூட வாங்கி தர மாட்டேங்கிறாருன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மயிலக்காவை நினைக்கும் போது கவலையா இருக்கு இல்லை ராஜி அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சொல்லு சொல்லு, என்ன லவ் வந்துருச்சு அக்கா, விடுங்க அக்கா, என் டியூஷன் டைம் ஆயிடுச்சுன்னு வாங்க. இங்க பாரு சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேருந்து ராஜி சிரிச்சுட்டு போறாங்க. மௌனம் சம்மதம்னு அர்த்தம் அப்படின்ட்டு மீனாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா ஒர்க்ல இருக்கும்போது அவங்களுடைய அம்மா வராங்க. மீனா இருந்துட்டு அம்மா வாமான்ட்டு உள்ள கூட்டிட்டு போய் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமாட்டி பசங்களுக்கு போயிட்டு எல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. மயில பசங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணதுல மயிலுக்கு தலைவலி வந்து தைலமெல்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் ரொம்பவே டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா சார் இருந்துட்டு வராங்க. சார் குட் மார்னிங் சார் வாங்க.
ஏமா உன்னை வந்து ரெடி பண்ண சொன்னேன்ல, அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆ சார், ரெடி பண்ணிடுறேன் சீக்கிரமா. அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வேணும் சார், பொங்கல் கழிஞ்சதுமே தரேன்வாங்க. மயில் இது வேற பிரச்சனையான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா அவங்களுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே இந்த பணம் அப்படின்றாங்க. எதுக்கு? இல்லை பொங்கலுக்கு வந்து தலை பொங்கல் உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும், வாங்கி தர முடியல, அதுதான் ஏதாச்சும் வந்து மாப்பிள்ளை நீ எடுத்துக்கோங்க, அப்பாவுக்கு தெரியுமா தெரியாது, அப்போ இந்த பணத்தை வச்சுக்கோ. என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க? இல்லைம்மா பணம் வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சு நீங்கள் கௌரவமாக கொடுக்குறதானே கொடுங்க, இல்லைன்னா வேண்டான்னு வாங்க. நீங்கள் பொங்கல் செய்யலாம்ல, இங்கே பாரு பொங்கல் வைப்போம், அப்புறம் எல்லாரும் வருவாங்க, அப்புறம் உன்னை பற்றி பேசுவாங்க, அதெல்லாம் எதுக்கு? அதனால தான் அம்மா அதுக்காக யோசிக்கிறீங்க ஆமான்னு வாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.